ஒரு பெரிய கார்ப்பரேட் அலுவலகத்தில் ஒரு மனிதன் இருந்தான். அவன் பெயர் அருண். இந்த உலகத்தில் சிலர் இருக்கிறார்கள், தோற்றுக்கொண்டே இருப்பது போல் தெரிந்து கொள்வார்கள். வாதம் செய்ய மாட்டார்கள், தங்களுக்கான நியாயத்தை கூட சத்தம் போட்டு நிரூபிக்க மாட்டார்கள். ஆனா அவர்கள் உண்மையில் தோற்றவர்களா, அல்லது உலகம் அவர்களை புரியாமல் தவறவிட்டதா? அருண் அந்த அலுவலகத்தில் யாரும் கவனிக்காத ஒரு மனிதன். எல்லோரும் பேசுவார்கள், அவன் மட்டும் அமைதி. அவனை விட ஜூனியராக வந்தவர்களுக்கு கூட ப்ரொமோஷன் கிடைக்கும், ஆனால் அவன் மட்டும் அதே சீட்டில். அவனை பற்றி யாராவது கேட்டால் அவன் நல்லவன், ஆனால் சிமாட்டில்லை என்றே சொல்வார்கள். ஒருவரும் அவனை வெல்ல வேண்டிய போட்டியில் அவன் ஒருபோதும் நிற்க மாட்டான். ஒருவர் பெரிய பதவி வருவதற்காக அவனது வாய்ப்பை எடுத்துக்கொண்டாலும் அவன் சொல்லும் ஒரே வார்த்தை, பரவாயில்லை. அருண் தோற்றவன் தான் என்றே அனைவரும் நினைத்தார்கள். ஒரு நாள் அதே அலுவலகத்தில் ஒரு பெரிய பிரச்சனை வெடித்தது. ஒரு பெரும் தவறு, ஒரு தவறான முடிவு. அது அந்த நிறுவனத்தை மில்லியன் கணக்கான நஷ்டத்துக்கு கொண்டு போனது. அனைவரும் ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டினார்கள். உயர்ந்த பதவிகள், பெரிய ஈகோ, பெரிய குரல்கள். அப்போது அந்த கூட்டத்துக்கிடையில் ஒரு குரல் பேசியது. இந்த தவறு நாலு மாதத்துக்கு முன்னால் நான் எச்சரித்தது. அனைவரும் திரும்பி பார்த்தார்கள். அதே அருண், அதே அமைதியான முகம். அவனிடம் கோபமில்லை, திமிரில்லை, வெற்றி மகிழ்ச்சியும் இல்லை. அவனிடம் இருந்தது உண்மை மட்டுமே. அந்த நாள்தான் அவனை தோல்வியடைந்தவன் என்று சொன்னவர்கள் முதன்முறையாக அவனை ஞானம் கொண்டவன் என்று பார்த்த நிமிடம். அந்த நாளின் பிறகு அருண் பெரிய பதவியில் அமர்த்தப்பட்டான். ஆனால் அவன் மாறவே இல்லை. அதே அமைதி, அதே சிரிப்பு, அதே ஒழுங்கு. ஒரு இளைஞன் ஒரு நாள் கேட்டான், சார், இவ்வளவு நாளும் நீங்கள் ஏன் சத்தம் போட்டதில்லை? அருண் வெறும் புன்னகையுடன் சொன்னான், சத்தம் போட்டு ஜெயிக்கிறவன் எல்லோருக்கும் தெரியும். அமைதியாக ஜெயிக்கிறவன் தான் முழு வாழ்க்கையையும் ஜெயிப்பான். இந்த உலகத்தில் சத்தம் போடாமல் வாழ்பவர்களை தோற்றவர்கள் என்று நினைத்து விடாதீர்கள். அவர்கள் ஒரு நாள் சத்தமே இல்லாமல் எல்லாவற்றையும் ஜெயித்து நிற்பார்கள். ஒவ்வொரு கதையும் ஒரு முடிவுதான். ஆனால் ஒவ்வொரு முடிவும் இன்னொரு கதை ஆரம்பம். நாளை இன்னொரு உண்மையுடன் மீண்டும் சந்திப்போம்.